பாணாசுரனுடைய மகள் உஷை. இந்த உஷையின் கனவில் கிருஷ்ணருடைய பேரனான அனிருத்தன் வந்து செல்வான். அந்த அனிருத்தனை தேடி கண்டுபிடிக்க உஷையின் தோழியான சித்திரலேகா உதவி செய்கின்றாள். இனி அனிருத்தனை பாணாசுரன் சிறையடிக்கின்றான். ஒரு வழியா போரும் முடிஞ்சு இவங்களுடைய கல்யாண பேச்சு முடிவாகுது. அப்போது உஷை ஒரு விஷயத்த ருக்மிணி தேவி கிட்ட சொல்றாங்க. முதன் முதலா சித்திரலேகா யாருடைய உருவத்தை வரைஞ்சாங்க அப்படின்னா கிருஷ்ணருடைய உருவத்தை தான். நான் இவரையே கல்யாணம் செஞ்சுக்கலான்னு முடிவெடுத்தேன். ஆனா பார்வதி தேவி முன்னரே சொல்லியிருந்தார், என்னுடைய கனவில் வருபவர் தான் எனக்கு கணவனாக முடியும் என்று. அதனால்தான் நான் கிருஷ்ணரை ஏற்கவில்லை, அனிருத்தனை ஏற்றுக்கொண்டேன் என்றார். ருக்மிணி தேவிக்கு ஆச்சரியம், நம்ம கணவருக்கு இவ்வளோ வயசாச்சு, இவ்வளோ மனைவிகளும் இருக்காங்க, ஆனா இவருக்கு இன்னும் ஃபேன்ஸ் குறையலே அப்படின்னு யோசிக்கிறாங்க. கிருஷ்ண பகவானுக்கு வெள்ளை கலர்ல மீசைய வரைஞ்சு விட்டுருக்காங்க. எப்பவும் எங்க அறுக்க வேண்டாம், கொஞ்சம் வயசா இருங்க, சின்ன பிள்ளைங்க மனசை கெடுத்து விடாதீங்கன்னு சொல்லிட்டு ருக்மிணி அம்மா பண்ண வேலைதான். பார்த்தசாரதி பெருமாள் வெள்ளை மீசையோடு காட்சி தருகின்றார்.